வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம். நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் தொடர்ந்து நான் அப்டேஷன் போட்டுகிட்டே இருந்தேன். அதாவது இந்த டிராகன் ஃப்ரூட்டு குட்டி பூவாக இருந்தது, ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நேற்று நான் இரவு வந்து திடீர்னு சொல்லிட்டு இது பூத்துடுச்சு. இப்படி தான் வந்து இது அழகான பூக்களை பூத்துரும். இது ஒன்றும் செய்ய வேணாம், தானாக வந்து இது பூக்கள் உதிர்ந்துடும். உதிர்ந்து அதுலேருந்து வந்து பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிடும். இது இதுக்குள்ளே மகரந்த சேர்க்கை நடக்கும் உள்ளுக்குள்ளே, அது அழகாக பூத்துரும். இது காய்ச்சிரும். இது அந்த ஃபிஷ்போன் கேக்டஸ் சொல்கிற மீன் முள் கள்ளி, பிறகு பிரம்ம கமலம் சொல்கிற அந்த வகையான இன்னொரு வகை கள்ளி. இந்த கள்ளி செடிகள் மா மாதிரியே வந்து பூக்களை பூக்களை வந்து பெரிய அளவில் சிறப்பான முறை இரவு நேரத்தில் பூக்கிற ஒரு தாவரம் இது. அதுக்கு சொல்லிகிட்டே இருப்பேன், ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் ஒரு பத்து பத்து செடிகள், அதாவது பத்து டிராகன் ஃப்ரூட்டு வளர்த்திங்கன்னா நல்ல ஒரு சத்துமிக்க பழங்களை வந்து தர்ற ஒரு செடி, நல்லா அறுவடை பண்ணலாம். அதே மாதிரி வந்து நாம் அதை விற்பனை செய்யவும் முடியும். அறுபது எழுபது ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பழம் விற்றுட்டு இருக்காங்க இன்றைக்கு அங்காடியில். இந்த சீசனில் நிறையா வந்து காய்க்கும் தொடங்கிடுச்சு. எங்கள் வீட்டில் இப்போது மாடி தோட்டத்தில் நிறைய வந்து காய்கள் வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு செடிகளை நான் வந்து பல்வேறு நிலைகள் ஆய்வு நிலையில் படர விட்டுருக்கிறேன் பல இடங்களில். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொன்றா நம்ம காட்டு பார்க்கலாம். இது ஒரு மாடியில் நான் வச்சுருக்கிற ஒரு தோட்டத்தில் ஒரு வகை. இது இங்கே வச்சுருக்கேன், ஒரு ட்ரம்மில் வச்சுருக்கிறேன். இது சாதாரண ஒரு பெயிண்ட் டப்பா தான். இது டப்பாக்குள்ளேருந்து வருது. தொடர்ந்து இது பூத்து காய்ச்சிட்டு இருக்குது. நுனியில் தான் இது வந்து பூக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பாருங்கள், நுனியில் தான் விட்டுருக்கு நிறைய. அதனால தான் நம்ம நுனியை வந்து இங்கே கவாத்து செய்யணும். காய்ப்பதற்கு முன்னால், பூப்பதற்கு முன்னால் கவாத்து செய்துட்டால் நிறைய பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒவ்வொரு முள் இருக்கு இல்லையா, அந்த முட்களுடைய நடுவில் தான் வந்து இந்த பூக்கள் வர ஆரம்பிக்கும். வாங்க இன்னொரு இடங்கள்ல நம்ம பார்ப்போம். நான் இங்கே அந்த நம்ம மாடி படிக்கான ஒரு கட்டம் கூண்டு மாதிரி போடுவோம் இல்லையா, அங்கேயே மேலே ஏற்றி வச்சுருக்கேன். இதுதான் பழமையான ஒரு செடி. இது இன்னும் பூ எடுக்க ஆரம்பிக்கல. இது இப்போ ஒரு முருங்கை மரத்தை வந்து மாடியில் நான் ஒரு தொட்டியில் வளர்த்துட்ருக்கேன். இதில் பாருங்கள், நிறைய பூ எடுத்து வச்சுருக்கு. பாருங்கள், பூ எடுத்து நிறைய பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அழகான பூக்கள் வெவ்வேறு இடங்களில் பூத்துட்டே வருது. இது இது ஒன்று வேறு ஒரு நண்பர் ஒரு கொடுத்த இது செடி. இது இதுலேயும் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இந்த மூலையில் எங்கள் மூலையில் போட்டு வச்சுருக்கேன். இது முருங்கை மரத்தில் போட்டு வச்சுருக்கேன். இது நான் பறவைகள் வளர்த்துருந்த ஒரு கூண்டு, பறவை கூண்டு. இந்த பறவை கூண்டில் பாருங்கள், மேலே மேல் பகுதியில் ஏற்றி விட்ருக்கேன். ஜூம் பண்ணி பார்க்கலாம் நம்ம அதை. அது பாருங்கள், இங்கேயும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் வந்து சில இடங்களில் நான் வச்சுருக்கேன். இங்கேயும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்படி மாடி தோட்டம் தோட்டத்தில் நீங்கள் ஒரு நாலஞ்சு இடங்களில் நீங்கள் வளர்த்தாவே போதுமானது. வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். காய்கள் நமக்கு அறுவடை செய்கிறது அளவுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் காய்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் நீங்களும் உங்களுடைய வீட்டு தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் கண்டிப்பான முறையில் நீங்கள் ட்ராகனை வளர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். வளர்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சத்துமிக்க காய்களை வந்து இது தரும். நல்லது நண்பர்களே, இந்த டிராகன் சம்மந்தமாக இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.